தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் கடைசி விவசாயி, டாணக்காரன், கழுவந்தி மூர்க்கன், லப்பர் பந்து உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களுக்கு திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா செப்டம்பர் 28ஆம் நாள் சென்னையில் நடைபெறவுள்ளது.
கலையும் அரசியலின் ஒரு வடிவமே என்பது போல கலையின் மூலம் சமூகத்தில் தாக்கத்தையும் மாற்றத்தை ஏற்படுத்தும் படைப்புகளையும் அதில் பங்காற்றிய கலைஞர்களையும் விருது வழங்கி சிறப்பிக்கும் பணிகளை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு சிறந்த திரைப்படங்களாக விட்னஸ், கடைசி விவசாயி, டானாக்காரன் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டுள்ளன. விட்னஸ் திரைப்படத்துக்காக அதன் இயக்குநர் தீபக், கதாசிரியர் முத்துவேல் ஆகியோருக்கு விருது வழங்கப்படுகிறது. கடைசி விவசாயி திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான மணிகண்டனுக்கு விருது வழங்கப்படுகிறது. டானாக்காரன் திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான தமிழுக்கு விருது வழங்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு சிறந்த திரைப்படங்களாக கூழாங்கல், கழுவேத்தி மூர்க்கன், பார்க்கிங் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டுள்ளன. கூழாங்கல் திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான PS Vinothraj மற்றும் தயாரிப்பாளர்கள் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் ஆகியோருக்கு விருது வழங்கப்படுகிறது. கழுவேத்தி மூர்க்கன் திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான கௌதம் ராஜுக்கு விருது வழங்கப்படுகிறது. பார்க்கிங் திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான ராம்குமார் பாலகிருஷ்ணனுக்கு விருது வழங்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு சிறந்த திரைப்படங்களாக லப்பர் பந்து, ஜமா, வாழை ஆகியவை தேர்வு செய்யப்பட்டுள்ளன. லப்பர் பந்து திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான தமிழரசன் பச்சமுத்துவுக்கும், ஜமா திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான பாரி இளவழகனுக்கும், வாழை திரைப்படத்துக்காக அதன் இயக்குநரும் கதாசிரியருமான மாரி செல்வராஜுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தசரதபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே செப்டம்பர் 28ஆம் நாள் திரைப்பட விருதுகள் விழா மாலை 5 மணிக்கு தொடங்குகிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் சங்க பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சன்யா பாராட்டுரை நிகழ்த்துகிறார்.